Praise Lord. வணக்கம் யூடியூப் நேயர்களே. நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம்னா அசோக அல்வா. அதுக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா கால் கிலோ பாசி பருப்பு. ஒன்றுக்கு மூணு போடுவாங்க, நான் ஒன்றுக்கு ரெண்டு போடுவேன். சீனி அவங்க டேஸ்ட் ஸ்வீட்டு தந்து. கால் கிலோ பாசி பருப்பும் ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு, ஐம்பது கிராம் திராட்சை பழம், கிறிஸ்மஸ் பழம், அரை கிலோ சீனி. இது என்ன செய்ய போகிறோம், பாசி பருப்பு நல்லா நன்றாக தண்ணீரை கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் தண்ணி ஊற்றிக்கணும். கால் லிட்டர் தண்ணி ஊற்றி, இல்லை அரை லிட்டர் தண்ணியாக ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு இந்த பாசி பருப்பை வேக போடணும். பாசி பருப்பை கால் லிட்டரில் அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்காங்க. நல்லா குழைய விட்டு கெமிக்கல் கலர் பொடி போடாமல் மஞ்சள் கலர் மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. நல்லா மஞ்சளாக இருக்கும். ஃபுட் கலரு போடணுன்னா போட்டுக்கலாம். இது கெமிக்கலில் உடம்புக்கு நன்மை செய்யும், வயிற்று புண்ணு ஆற்றும். மஞ்சள் பொடி லேசாக போட்டாச்சா, போட்டு நல்லா ஒரு இருபது நிமிஷம் நல்லா குழைய விட்டு அப்படியே கஞ்சி மாதிரி பசை மாதிரி ஆக்கிடணும். ஆக்கி அடுத்து சீனி போட்டு நெய் போடணுன்னா நெய் போடலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லா முந்திரி பருப்பை முந்திரி பருப்பையும் பழத்தையும் நல்லா நெய் ஊற்றிக்கோங்க. நெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு டேஸ்ட் அதிகரிக்கும். நான் தேங்காய் எண்ணெய் செய்தேன். தேங்காய் எண்ணெய் மெடிசன். நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு அசோக அல்வா ரெடியாகி கொண்டு இருக்கிறது. பாசிப்பருப்பு மையாக குழஞ்சிடணும், கஞ்சி மாதிரி களி பசை மாதிரி ஆயிடணும். தண்ணி வற்ற வற்ற இப்போ ஒரு அரை லிட்டர் ஊற்றிருக்கேன். மொத்தம் ஒரு லிட்டர் தண்ணியை காலி பண்ணியாச்சு. நல்லா குழஞ்சி தண்ணி வற்றின பிறகு சீனியை போடணும். அரை கிலோ சீனி, ஒன்றுக்கு மூணு போடுவாங்க, நான் ரெண்டு போடுவேன். கால் கிலோ பாசிப்பருப்பு அரை கிலோ சீனியை உள்ளே போட்டு நல்லா மசிய வச்சு நெய் ஊற்றி, நெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அசோக அல்வா அருமையாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு முந்திரி பருப்பு முந்திரி பழம். பாசிப்பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. அப்படியே கஞ்சி குழஞ்ச கஞ்சியை போட்டு அந்த மாதிரி பசை மாதிரி ஆக்கிடணும். இன்னும் கொஞ்சம் க கரையணும். அதுக்கப்புறம் உடனே சீனியை போடணும். இந்த கோதுமை மாவு கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். கம்பெனி வந்து நாலாசா நாலாசா நல்லா இல்லை. கோதுமை மாவு கொஞ்சோண்டு ஒரு ஐம்பது கிராம் மாவு கரைச்சி வச்சுருக்கேன். சீனியை போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கோதுமை உள்ளே ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். நெய் எவ்வளோக்கு எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு டேஸ்ட் அதிகரிக்கும். நல்லா பருப்பு மற்ற வச்சு மையாக அரைச்சாச்சு. இல்லைன்னா மிக்சியில் போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ சீனியை போட போகிறோம். ஒன்றுக்கு ரெண்டு, கால் கிலோ அரை கிலோ, ஒரு கிலோனா ரெண்டு கிலோ சீனி, மூணும் போடுவாங்க.
இப்பொழுது கிண்ட வேண்டும். சீனி போட்டு கிண்டணும். கிண்டி கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஊற்றணும். ஆயில் நெய் எவ்வளோக்கு ஊற்றில ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிண்டின உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த மைதா மாவு கோதுமை மாவு கரைச்சது மாவு உள்ளே ஊற்றிடணும். ஏலக்காய் கிராம்பு தட்டி போடணும். இந்த கோதுமாவை கரைச்சி வைக்க கோதுமை மாவு உள்ளே ஊற்றிடுங்க. நேரம் ஆயிடுச்சு. கிண்டிடணும். கிண்டு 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 கிண்டி எல்லாத்தையும் கலைச்சி விட்டணும். ஒன்னோல கோதுமை மிக்சிங் ஆகணும். அப்புறம் தான் நெழு நெழுன்னு அல்வா பதத்துக்கு வரும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அசோக அல்வா ரெடி ஆகிவிட்டது. சாப்பிட வாருங்கள் யூடியூப் நேயர்களே. முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அசோக அல்வா ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காட் பிளஸ் you. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், பல்லாண்டு. கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட விடவே விட விட்டால் அடியில் இருந்தால் பிடிச்சிக்கிடும்.
கூட்டியாச்சு, கூட்டி தான்.